நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
சிவாய நம. ஆன்மீக உண்மைகள் சேனலை பார்த்துக்கிட்டு இருக்கிற அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் கருப்புசாமி கேஜிஎஃப். 2025 சித்திரை மாதம் ராகு கேது பெயர்ச்சி. இந்த ராகு கேது பெயர்ச்சி 12 ராசிகளுக்கும் என்னென்ன பலன்களை கொடுக்க போகுது, என்ன பலவீனமாக போகுது. பொதுவாக ராகுன்னு கேட்டாவே யோகக்காரகன், போகக்காரகன், சுகபோகமான ஒரு வாழ்க்கை வாழ்றதுக்கும் பல அடுக்கு மாடிகள் கட்டக்கூடிய ஒரு தன்மையும், கனரக வாகனங்கள் சொல்லக்கூடிய விலை உயர்ந்த காரு வாங்கக்கூடிய அமைப்புக்கும், விலை உயர்ந்த மோட்டார் சைக்கிள் வாங்கக்கூடிய ஒரு அமைப்புக்கும் பல யோகங்களை கொடுக்கக்கூடியது தான் ராகு. கேது ஒரு பொதுவாக பார்த்தீங்கன்னா ஞானத்தை தான் கொடுப்பாரு, நல்ல கல்வியை கொடுப்பாரு, நல்ல வேலை வாய்ப்பை கொடுப்பாரு. ஆன்மீக சம்பந்தப்பட்ட ஸ்பிரிச்சுவல்ஸை தேடி பல காசி இப்படி யாத்திரைகளுக்காக போகக்கூடிய தன்மைகளையும் கேது கொடுப்பாரு. பொதுவாக ராகு பகவானுடைய அமைப்பு பார்த்தீங்கன்னா யோகத்தை தான் அவர் நிறையா கொடுப்பாரு. இடம் பொருள் ஏவல். இடம் பொருள் ஏவல்னா நல்ல வீட்டில் ராகு பகவான் பயிற்சி இருந்தாருச்சுன்னா நல்ல யோகத்தையே அள்ளி கொடுப்பாரு. அப்படியா மற்ற ராகு பகவானுடைய அமைப்பு இந்த 12 ராசிகளுக்கும் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்கறத பார்க்கலாம். பொதுவாக ராகு பகவான் சொல்லிட்டாவே தன்னுடைய தாத்தா நான் இருக்க என்னுடைய அப்பாவுடைய அப்பா தான் ராகு. கேதுன்னா என்னுடைய அம்மாவுடைய அம்மா தான் கேது. அப்ப ராகு பகவான்னா முன்னோர், ராகு பகவான்னா குலதெய்வம். இப்படி முன்னோரையும் குலதெய்வத்தையும் வழிபடுறவங்களுக்கு ராகு பகவான் யோகத்தை கொடுப்பாரு. இப்ப சமீபத்துல ஒரு படம் ஒண்ணு வந்துச்சு. நண்பர் கருணாஸ் வந்து ஒரு சின்ன டைலாக் ஒன்று சொல்லுவாரு. சொர்க்கத்துல போயிட்டு முட்டி போட்டுக்கிட்டு நிக்கிறியா, நரகத்துல போயிட்டு சுகபோகமா வாழக்கூடிய வாழ்றியான்னு ஒரு டைலாக் இருக்கு. அந்த மாதிரி தான் இந்த வருஷம் பயிற்சி யோகங்களே நிறைஞ்சு வரக்கூடிய ஒரு அமைப்பு இந்த ராகு பயிற்சி, கேது பயிற்சி எல்லாருக்குமே நல்லா இருக்கு. 12 ராசிக்குமே நல்லா இருக்கு. இது ஒரு பக்கம் இருந்தாலும் குரு பயிற்சியும் சனி பயிற்சியும் உங்க ராசியில வந்து மாறி மாறி பலன்களை கொடுக்கக்கூடிய தன்மைகள் நிறைய இருக்கு. ஆனா சூட்சமமா தெளிவான சின்ன வழிபாட்டு மூலியமா உங்களுக்கு வரக்கூடிய யோகங்களை நீங்க அடைஞ்சுக்கலாம். அதுக்கு ஒரு சின்ன வழிபாடு ஒன்று சொல்றேன். இந்த ஸ்லோகத்தை நீங்க சொல்லுங்க ஃபர்ஸ்ட். இன்பமே செய்யும் ராகு கேது பகவானே, அன்பால் நான் உன்னை அடிபணிவேன், என்பால் நான் அடைந்த துன்பங்கள் போய் இருள் அகற்றி தூய நலம் திகழ எனக்கு இன்றே தருவாய் அருள் ராகு கேது பகவானே போற்றின்னு இந்த சின்ன ஸ்லோகத்தை சொன்னாலும், இல்லைன்னா ஒரு சின்ன ஒரு ட்ரே, என்னன்னா ஒரு சின்ன தாம்பழத்தட்டு, அந்த தாம்பழத்தட்டுல 30 ரூபாய்க்கு கிராம்பு, 30 ரூபாய்க்கு பச்சை கற்பூரம், 30 ரூபாய்க்கு ஏலக்காய், கொஞ்சோண்டு கல்லுப்பு வச்சுக்கிட்டு ஒரு மாலை, வெத்தலை ஒரு 35 ரூபாய்க்கு, 5 ரூபாய் களிப்பாக்கு, 11 வாழைப்பழம், 2 ஆப்பிள், 2 ஆரஞ்சு எடுத்துக்கிட்டு வடபழனி முருகன் கோயிலுக்கு போங்க. கோயில் வாசல்ல 3 குண்டு மஞ்சளை வாங்கி அந்த வசம்பு கூட அந்த பொருளும் கூட வைங்க. ஒரு தேங்காய் சாமிக்கு உடைச்சு மாலையை சாமிக்கு கொடுத்துட்டு அந்த தேங்காவை வீட்டுக்கு கொண்டு வந்து உள்ள இருக்கிறதெல்லாம் சுரண்டி இந்த பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு, கல்லுப்பை போட்டு அதுக்கு மேலே 3 குண்டு மஞ்சளை வச்சு ரெகுலரா நெத்தியில வச்சுக்கிட்டு வந்தீங்கனாலே நீங்க என்ன நினைச்சு வடபழனி முருகன் கோயிலுக்கு போறீங்களோ 100க்கு 100 நடக்கும். வடபழனி முருகனை பார்த்துட்டு அப்படியே வெளியே வந்தீங்கன்னா ஒரு பெருமாள் கோயில் இருக்கு. பெருமாள் கோயில்ல பழைய காலத்து பழைய வருஷம் ரொம்ப வருஷத்துக்கு உண்டான ஒரு அரச மரம் இருக்கு. அந்த அரச மரத்தாண்ட ஒரு 10 நிமிஷம் உட்கார்ந்துட்டு போனீங்கன்னா நீங்க உங்க ஆசைகள், உங்க தேவைகள் என்ன விஷயத்துக்காக, படிப்புக்கு, வேலைக்கு, கல்விக்கு, திருமணத்துக்கு, காதலுக்கு, குடும்பத்துல நோய்க்கு, நொம்பலம் எதுவா இருந்தாலும் இந்த சின்ன பரிகாரத்துல சரியாகும். கோயில் வாசல்ல எங்கேயாவது உட்கார்ந்துருப்பேன், ஒரு மஞ்சள் வேணா வாங்கிட்டு போங்க, 100க்கு 100 உங்களுக்கு நல்லதே நடக்கும். வடபழனி முருகன் கோயில சஷ்டியோ கிருத்திகையோ ஏதாவது ஒரு செவ்வாய்க்கிழமையில இப்படி வழிபட்டுக்கு வந்தா இந்த ராகு கேது பெயர்ச்சி உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். யோகமான ராகு பகவான் உச்ச நிலையில கொடுக்கும். அதாவது சினிமா துறையில் இருக்கிறவங்களுக்கு யோகமும், சாதாரண ஒரு வேலையில் இருக்கிறவங்களுக்கும், வெளிநாடு வெளி தேசத்துல வேலை பார்க்குறவங்களுக்கும் ராகு பகவான் யோகத்தை தான் கொடுக்க போறாரு. 12 ராசிகளுக்கு உண்டான அமைப்பு இப்ப நான் சொல்றேன். சிம்ம ராசிக்கு 7வது வீடு கும்பராசி. ஜென்மத்துல சிம்ம ராசியில கேது பகவான் இருக்கார். பொதுவா வந்து பாத்தீங்கன்னா சிம்ம ராசிக்காரங்களுக்கு கால சர்ப்ப தோஷம் இருக்கிறதுக்கு உண்டான பவர் இந்த ராசி இப்ப இருக்குது. முறையான பக்குவங்கள் பண்ணிக்கிட்டு இருந்திருந்தீங்கன்னா, ராகு காலத்தை முறையான வழிபாடு பண்ணிக்கிட்டு வந்தீங்கன்னா உங்க வாழ்க்கை தெளிவாகும். வேலையில இருக்கக்கூடிய வேலைக்கு உயர்ந்த வேலை கிடைக்கும். அரசியல்ல பிரவேசம் பண்ணணும்னு ஆசை இருக்கு பாருங்க சிம்ம ராசிக்காரங்களுக்கு, இது ஒரு தருணம். அடுத்து வரக்கூடிய எலெக்ஷனுக்கு நீங்க ப்ரிப்பேர் ஆகலாம். உங்களுக்கு அந்த தகுதி இருக்கு. ஏன்னா ராசியில கேது பகவான் இருக்காரு. ஞானம், முகமலர்ச்சி, ஸ்பீச்சு, பாடி லாங்குவேஜ், இன்னும் என்னென்ன தகுதி வேணுமோ அந்த தகுதி எல்லாமே உங்களுக்கு இந்த ராகு பகவான் கேது பகவான் கொடுக்குறாங்க. சிம்ம ராசிக்காரங்க அம்மாவுடைய அம்மா உயிரோட இருந்தாங்கன்னா அவங்களுக்கு துணிமணிங்க வாங்கி கொடுங்க, பல கோயில்களுக்கு கூட்டு போங்க. சிம்ம ராசிக்காரங்களை தன்னுடைய அம்மாவுடைய அம்மா இல்லைன்னா அவங்கள வழிபடுங்க. ஏன்னா கேதுன்னு கேட்கறது தாய் வழி முன்னோர், அம்மாவுடைய அம்மா. இவங்களுக்கு தெளிவான அமைப்பு பண்ணிக்கிட்டு வந்தீங்கன்னா 7ஆம் இடத்துல கும்பராசியில சனி பகவான் பேச்சிருக்கக்கூடிய ஒரு நேரங்காலத்தினால கலைத்துறையில பிரகாசமாவதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனா இதுல ஒரு புள்ளியும் இருக்கு. சிம்ம ராசியில இருக்க வேண்டிய பெண்கள், சின்ன குழந்தைங்க, அதாவது டீனேஜ் குழந்தைங்க ரொம்ப கவனமா இருக்கணும். 23 வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய பெண்கள் கவனமா இருக்கணும். ஏன்னா உங்களை ஏமாத்திடுவாங்க. உங்க அப்பா அம்மாக்கு நீங்க துரோகம் பண்ணிடுவீங்க. அம்மாவா அப்பாவா அண்ணனா நான் பாத்துக்கிறேன்னு சொல்லி உங்களை படிக்கிற பிள்ளைங்களை ஏமாத்திடுவாங்க. சிம்மராசிக்கார பெண்கள் பொதுவாகவே கிளி மாறி அறிவும் அழகோட தான் இருப்பீங்க. ஆனா பராந்து மாறிக்க வேண்டிய ஆண்கள் உங்களை துஷ்பிரயோகம் கூட பண்ணுவாங்க. நீங்க தயவு செய்து ஏமாந்துடாதீங்க. 23 25 வயசு ஆனவொன்ன தாய் தகப்பனுடைய ஒபீனியன்ல அப்பா அம்மாவுடைய அரவணைப்புல நீங்க கல்யாணம் காட்சி முடிச்சீங்கன்னா யோகம். ராசிக்கு 7வது வீடு காதல், திருமணம். இன்னைக்கு தடை இருக்கு, இன்னைக்கு சர்ப்பதோஷமே இருக்கு. சிம்ம ராசி ஆண்களுக்கும் பெண்களுக்கும் கொஞ்சம் காலத்தில் தாமதமான திருமணம் பண்ணா யோகம்தான், பயம் கிடையாது. இருந்திருந்தாலும் அப்படியே கல்யாணம் காட்சி முடிக்கணும்னு நினைச்சீங்கன்னா ராகு பகவானையும் கேது பகவானையும் பரிபூர்ணமா வழிபடுங்க. 7ஆம் வீடு கெட்ட ஸ்தானம் சொல்லக்கூடிய கலத்தர ஸ்தானம் தான் சொல்லுவாங்க. இந்த டைம்ல ஏமாந்துட்டீங்கன்னா அடுத்து உங்களுடைய வாழ்க்கை ஒரு கேள்விக்குறியாயிடும். காதல் திருமணத்துல மட்டும்தான் பிரச்சனை, மற்றபடி நிறைய சம்பாதிப்பீங்க, உயர்ந்த வேலை கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும். இப்படி யோகங்கள் இருக்கக்கூடிய முன்னோர் சொத்துக்கள் கூட வரும் ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு மேல. ஆனா ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு மேல உள்ள பெண்கள் தாம் பிள்ளைங்களை அரவணைச்சு வாழணும்னு ஆசைப்படுவீங்க. இப்படி ஒரு யோகமும் இருக்கு.
ரெண்டாவது கலத்திர தோஷம் சொல்லக்கூடிய அமைப்பில் கல்யாணம் ஆகி ஒரு குறிப்பிட்ட காலத்தில் இருக்க வேண்டிய ஆண்கள் பெண்கள், பெண்கள் சிம்மராசியா இருந்தா ஆணுக்கு ஆவாது, ஆண் சிம்மராசியா இருந்தா மனைவிக்கு ஆவாது. அரவணைச்சு வாழுங்க, அன்போட பண்போட வாழுங்க, மனைவி மக்களோட சந்தோஷமா வாழுங்க. டைம் இருந்தா ராகு பகவானுடைய கோவில் சென்னையில குன்றத்தூர்ல இருக்க வேண்டிய நாகலிங்கேஸ்வரர் கோவில், அங்க வழிபடுங்க. இல்லைன்னா வடபழனி முருகன் கோயிலுக்கு போய் சாமியை கும்பிட்டுட்டு வெளியே வந்தீங்கன்னா பழைய ஒரு பெருமாள் கோயில் இருக்கு, அங்க ஒரு பழைய அரச மரம் இருக்கு. அந்த அரச மரத்தாண்ட கணவன் மனைவி இரண்டு பேரும் பரிபூர்ணமா இருந்து அந்த தத்தாத்திரிகள் சொல்லக்கூடிய சிவன் விஷ்ணு பிரம்மன் வேறு மரம் கிளைகள் இருக்க வேண்டிய பிரம்மதேவர்களை வழிபட்டு வந்தா குறையில்லாம இருப்பீங்க. பொதுவா 2025 சிம்ம ராசிக்கும் யோகம்தான். சிம்ம ராசியில கிரகங்கள் பலமா இருக்கு, நல்ல நேரமே கூடி வந்துகிட்டு இருக்கு. முறையான சாந்திகள் வழிமுறைகள் பண்ணிக்கிட்டீங்கன்னாவே நீங்க யோகக்கார் தான். பல சொத்துகளுக்கு இன்னும் பல மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய தன்மை எல்லாமே சிம்மராசிக்கு நல்லா இருக்கு. தலை வணங்குங்க ராகு பகவானை, தலை வணங்குங்க உங்க தாத்தாவை, அவங்க உங்களுடைய அப்பா வழி அப்பாவை, முன்னோரை. இப்படி முன்னோரை நினைச்சு குலதெய்வத்தை நினைச்சு வீட்டில் ஒரு பூஜை பண்ணுங்க. டைம் கிடைச்சா முன்னோர் குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. வந்தீங்கன்னா சிம்ம ராசிக்காரங்க மாதிரி யோகக்காரங்க யாரும் கிடையாது. பொதுவாக இந்த ராகு பகவான் கேது பகவான் எல்லாருக்கும் நல்ல காரியத்தான் கொடுக்க போகுது. நீங்க என்ன பார்க்கணும்னா வடபழனி முருகன் கோவில்ல கொளத்தாண்ட எங்கேயாவது அமைதியா உட்காந்துருப்பேன் தியானத்துல. ஏன் வச்சிருக்கக்கூடிய குண்டு மஞ்சள் ரெண்டே ரெண்டு வாங்கிட்டு போங்க, உங்க ஆசைகள் தேவைகள்லாம் பூர்த்தி ஆகும். இல்லைன்னா கோயம்பேடு இருக்க வேண்டிய குறுங்காலீஸ்வரர் சிவன் கோவில்ல ஞாயிற்றுக்கிழமையில இருப்பேன். இப்படி அங்க வச்சு என்ன பார்த்தாலும் இந்த மஞ்சள், ருத்ராட்சம், ரட்சை ஏதாவது ஒன்று கொடுப்பேன். காசெல்லாம் கிடையாது. உங்க ஆசைகள் தேவைகள் பூர்த்தியாக கொடுக்கக்கூடிய சின்ன விபூதி மாதிரி. எல்லாருக்கும் எல்லா வளமும் எல்லா நலமும் கிடைக்கணும். நோயற்ற வாழ்வு, குறைவற்ற செல்வம் இருக்கணும். அவங்கவுங்களுக்கு நல்ல வேலை, நல்ல படிப்பு, வீட்டில் சொந்த அமைப்புல ஒரு உத்தியோகம், முயற்சிகள், வாழ்க்கை செழிப்பா அடையிறதுக்கு வடபழனி முருகன் கோயிலுக்கு டெய்லி வாங்க. உங்க மனதார எம்பெருமான் முருகனை பாருங்க. முருகனுக்கு ஆறுபடை வீடு இருந்தாலும் ஆயிரங்கள் கோயில்கள் இருந்தாலும் வடபழனி முருகன் கோயில ஒரு சக்தி இருக்கு. கோயிலை சாமி பார்க்கறதுக்கு முன்ன கோயில் கொடிமரம் பார்த்துட்டு, கொடிமரத்துலேருந்து பலிபீடம் பார்த்துட்டு, மேலே முருகன் வள்ளி தெய்வானையை கையெடுத்து கும்பிட்டு நான் இதுக்குத்தான் வரேன் முருகான்னு வேண்டிட்டு சாமியை பார்த்து கோயில் பிரகாரம் சுற்றி வரும்போது 18 சித்தர்களுடைய ஃபோட்டோ இருக்கும், ஸ்டாச்சு இருக்கும், அருணகிரிநாதருடைய ஸ்டாச்சு இருக்கும், ஆஞ்சநேயருடைய ஸ்டாச்சு இருக்கும். இதெல்லாம் பார்த்து 10 நிமிஷம் உட்காந்துட்டு வெளியே வந்தீங்கன்னா வெளியே எங்கேயாவது உட்காந்துருப்பேன். 2 மஞ்சள் வாங்கிட்டு போங்க, உங்களுக்கு எந்த குறையும் வராது. எல்லாருக்கும் எல்லா வளமும் கிடைக்கணும். சிவாய நம.